இந்த குளத்தை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினத்தில் ஒரு முக்கியமான குளம். எங்கள் முன்னோர்கள் நடப்பயணமாக இந்த குளத்துல ஓரத்தில் வந்து தங்கி வேலை வெட்டி பார்த்த ஏரியா இந்த ஏரியா. எங்களுக்கு தெரியும்னா ஏறத்தாழ நாற்பது வருஷமாக எங்களுக்கு இந்த குளத்தை பற்றி தெரியும். ஏனாபுரம், புத்தூர், வண்டிக்கார தெருவு, nagapattinam, Akkaraipettai, Puthur RC தெருவு, ஏறத்தாழ குறைஞ்சபட்சம் பல லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து குளிக்கிற இடம் குளிக்கிற இடம். இந்த குளத்தை பற்றி பாரம்பரியம்னா நம்மளுக்கு சொல்ல வாய் இல்லை. அவ்வளவு பாரம்பரிய பல வருஷ கணக்கு முன்னோர்கள் வாழ்ந்த இடம் இந்த இடம், வாழ்ந்த இடம். இந்த குளம் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா வகையிலையும் வரலாறு பெற்ற இந்த குளம் இது. ஆமாம்.